ஒரு 2-3 நாளாகவே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து அதிகமாக ட்ரெண்ட் ஆகிறது, அதிகமாக வந்து பேசப்படுறது எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு படத்துடைய வசூல் ஸ்கேம் தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகிருக்குது. அந்த நியூஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? அந்த நியூஸ் நானும் பார்த்தேன். அது பார்த்ததுக்கப்புறம் வந்து சரி இதை பற்றி நம்ம வந்து பேச தேவையில்லை, ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒன்று. ஏன்னா அந்த ஹீரோ படம் வரும்போது அந்த படம் வந்து 200 கோடி, 300 கோடி, 400 கோடி, 500 கோடி, 600 கோடின்னு வசூல் சொல்லுவாங்க. ஆனால் அந்த படம் வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து அந்த படத்துடைய Producer வந்து எதனா சேனலில் உட்காந்துக்கிட்டு எனக்கு இந்த படத்தால் நஷ்டம் அப்படின்ற மாதிரி அழுதுட்டுருப்பார் அப்படின்னு தெரிஞ்சதால் நம்ம வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் அதை பேசாமல் அப்படியே இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து முட்டு கொடுக்கறதுக்காக, அதாவது அந்த ஸ்கேமை வந்து முட்டு கொடுக்கறதுக்காக வந்து ஒரு 3 குரங்குகள் நம்ம யூடியூப்பில் உட்காந்துருக்கோம் எப்போதுமே, நயன்தாரா சொன்ன மாதிரி. ஸோ அந்த குரங்குகள் வந்து பச்சையாக ஒன்று முட்டு கொடுத்தாங்க பாருங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவை நான் மேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? Leo scam. என்னடா அது leo scam? Leo வந்து பெரிய படம், பெரிய ஹிட்டு, தமிழ் சினிமாவில் வந்து 600 கோடி கலெக்ட் பண்ணுச்சு. தமிழ் சினிமா அதிகமாக கலெக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா Leo படம் தான். தமிழ்நாட்டில் மட்டுமே அந்த படம் வந்து ஒரு 230 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேறு மாதிரி இருக்குது. ஆமாங்க, இந்த படத்துடைய தயாரிப்பு நிறுவனமான செவன் ஸ்க்ரீன் இருக்காங்களே, ஸோ அவங்களுடைய ஒரு நிறுவனம் தான், அதாவது அவங்களோட ஹெட்டு தான் பார்த்தீங்கன்னா கால்ஃப்ளிக் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு நிறுவனம். அது கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த செவன் ஸ்க்ரீன் வருது. ஏன்னா சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா Leo படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ வந்து செவன் ஸ்க்ரீன் எல்லாம் தனித்தனி கிடையாது, கால்ஃப்ளிக் தான் செவன் ஸ்க்ரீன், ஓகேங்களா? ஸோ அவருடைய வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹெட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கால்ஃப்ளிக் நேமில் இருக்கிற அந்த ப்ரைவேட் கம்பெனி, ஓகேங்களா? ஸோ அதனுடைய ஆண்டு வருமானத்தை வந்து ரீசெண்டாக அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து அப்லோட் பண்ணிருக்காங்க. அந்த ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது சோஷியல் மீடியா வந்து வைரலாக போயிட்டுருக்குது. அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Leo படம் வந்து மொத்தமாக கலெக்ட் பண்ணது, அதாவது 2023ஆம் ஆண்டு செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோ அவங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தால் ஒரு 400 கோடி கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ உடனே என்ன நினைப்பீங்க, ஏய் 400 கோடிடா சும்மா இல்லை, அதுவே பெருசு இல்லை, ஒரு விக்ரம் ஒரு பொன்னியின் செல்வன் ஸோ அந்த ரேஞ்சுக்கு இருக்குல்ல, ஸோ அதுவே வந்து பெரிய பிளாக் பஸ்டர் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் 400 கோடி வசூல்ன்றது ஒன்லி தியேட்டரில் மட்டும் கிடையாது, ஓகேங்களா? ஆடியோ ரைட்ஸு, சேட்டிலைட் ரைட்ஸு, அதுக்கப்புறம் வந்து டிஜிட்டல் ரைட்ஸு, இதேமாதிரி எல்லா ரைட்ஸும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து 400 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு நம்ம வந்து படிப்படியாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து 404.56 கோடி கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. ரெவன்யூ அந்த படத்தில் வந்திருக்குது, ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ரெவன்யூ, அதாவது ஓடிடி, இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்துச்சு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 124 கோடிக்கு விற்றுருக்குறாங்க. அது வழியாக ஒரு ரெவன்யூ கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆடியோ ரைட்ஸு, அந்த படத்துடைய பாட்டெல்லாம் இருக்குல்ல, ஸோ அது விற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு 24 கோடி கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி சேட்டலைட் ரைட்ஸு டிவியில் போடுறாங்களே, ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து ஒரு 24 crores, ஒரு 24 கோடி ரெவன்யூ கிடச்சிருக்குது.
தமிழ் அது சவுத்தில் பார்த்தீங்கன்னா சவுத்தில் இருக்கிற சேனல்ஸுக்கு கிடச்சதில்லை. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 72 கோடி கிடச்சிருக்குது. ஸோ இது போக அந்த படம் தியேட்டர் வழியாக கொடுத்த வசூல் வந்து 160.56 கோடி தான் கொடுத்துருக்குது. இதில் வந்து 40% 50% நீங்கள் வந்து இந்த கிராஸ் தேட்டருக்கு வெளிலாம் ஆட் பண்ணி இந்த ஜிஎஸ்டிலாம் போட்டால் பார்த்தீங்கன்னா இந்த படம் டோட்டலாக வந்து தியேட்டர்கள் வழியாக ஒரு 240.84 கோடி கொடுத்துருக்குது வேர்ல்டு வைடு ஃபுல்லாக. ஓகேங்களா? நீங்கள் நினைப்பீங்க இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டுமே 230 கோடி கலெக்ட் பண்ணிச்சு சொன்னாங்களேன்னா அப்போ அது என்ன எப்படி கேட்பீங்க? அதுதான் அக்மார்க் உருட்டு. ஓகேங்களா? இந்த படம் வேர்ல்டு ஃபுல்லாகவே சேர்ந்து 160 கோடி தான் கொடுத்துருக்குது கலெக்ஷன்ஸு. மற்ற ஜிஎஸ்டி அந்த இதெல்லாம் சேர்த்து மற்ற டேக்ஸ் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 240 கணக்கு போட்டிருக்கிறாங்க 7 ஸ்க்ரீன் அந்த உடைய தயார் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த Leo படம் வந்த முதல் வாரத்தில் சென்னையில் பெரிய தேட்டர், ரொம்ப ஃபேமஸான தேட்டர் உட்லண்ட்ஸ் தேட்டர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தேட்டரில் Leo படத்தை தூக்கிட்டு எம்ஜிஆர் நடித்த ரிக்ஷாக்காரன் படத்தை ரீப்ளேஸ் பண்ணாங்க. அப்போவே சொன்னேன் இந்த படம் மொதல் வாரத்திலே படுத்துடுச்சு அப்படின்னு சொன்னேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வருது. ஏன்னா இந்த 160 கோடின்றது 2014 2012 இந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா வந்த படங்கள் ஹிட் படங்கள்லாம் கொடுத்த வசூல் தான் இந்த 160 கோடி. சொல்லப்போனால் எந்திரன் படம் பண்ண வசூல் இந்த படம் பாதி கூட பண்ணல தியேட்டரில். ஓகேங்களா? ஸோ இதுதான் சொல்கிறது, Leo படத்துடைய மொத்த வசூலும் அந்த ஸ்கேம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுச்சு. இதை போட்டு எல்லாரும் இப்படி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து அகேன்ஸ்டாக இருக்கிற ரஜினி ஃபேன்ஸ், அஜித் ஃபேன்ஸ், மற்ற ஃபேன்ஸ் எல்லாரும் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நியூஸ் சேனலில் ஒரு பாலிமர், ஒரு தந்தி டிவி, ஸோ இவங்க சேனலோட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேம் வந்து வெளியே எடுத்து போட்டிருக்கிறாங்க, அப்பட்டமாக போட்டிருக்கிறாங்க. இதை பற்றி வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, அந்த அந்த இன்கம் டேக்ஸ் இந்த இதெல்லாம் இப்போ தெரிஞ்சது சொல்கிறாரு, இது உண்மை தான், இது வந்து இதான் வசூல் பண்ணியிருக்குது இந்த படம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து எடுத்து சொல்லிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்படிலாம் போகும்போது இதுக்கு வந்து இந்த நியூஸ் வெளியே வந்தோடனே ஒரு கும்பலுக்கு வந்து அப்படியே படபடத்துடுச்சு. ஐயோ என்னடா அது, நம்ம வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் நம்ம சொல்கிறலாம் பெரிய நம்ம கிங்கு, நம்ம சொல்கிறதான் பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்ற மாதிரி மக்கள் நம்ப வச்சுட்ருக்கிறோம். திடீர்னு வந்து இப்படி ஒரு ஸ்கேம் வந்து வெளியே வந்துடுச்சு. அப்போ நம்ம இனிமேல் என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பு என்ன பண்ணுறது, அது இல்லாமல் நம்ம வந்து முட்டு கொடுத்த ஒரு படம் அப்படின்ற மாதிரி பதறி அடித்து போய் 3 பேர் ஓடி வரானுங்க. அவனுங்க யாருன்னு கேட்டிங்கன்னா Vadaipechu, அதாவது நயன்தாரா சொன்ன மாதிரி கண்ணையும் காதையும் மூக்கையும் பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கிற 3 குரங்குகள் தான். இந்த குரங்குகள் பார்த்தீங்கன்னா மற்ற எந்த ஹீரோ படம் வந்தாலும் அந்த படத்துடைய வசூலை அப்படியே கீழே அமுக்கி அமுக்கி தான் சொல்லுவானுங்க. ஆனால் ஒரு விஜய் படம் மட்டும் வந்துச்சுன்னா போதும், முதல் நாளே 150 கோடி வசூல்னு அப்படி உருட்டி வச்சுருவானுங்க. ஆக்சுவலி Leo படம் வந்த புதுசில் வந்து ஃபஸ்ட் டே கலெக்ஷன்ஸ் வந்து 145 கோடி தேட்டர்லேயே கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி போஸ்டர் வந்துடுச்சு. இந்த படம் வாழ்நாளே பார்த்தீங்கன்னா ஒரு 120 கோடி தான் கலெக்ட் பண்ணிருக்குன்னு Producer சொல்லிருக்காரு இப்போ. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு மக்களை வந்து ஏமாத்திருக்கானுங்க அப்படின்னு நினச்சி பாருங்க. இந்த கும்பல் வந்து உருட்டுறானுங்க. என்ன உருட்டுறாங்கன்னா, இந்த ப்ரொடியூசர்லாம் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ்க்கு வந்து ஒரிஜினலாக சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் வந்து ஃபேக்காக தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து பொய், அதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரி இந்த 3 பேரில் ஒருத்தன் வந்து எல்லா சேனலையும் வந்து பேசிட்டு வந்துக்கிறான். எனக்கு ஒரே ஒரு சின்ன டவுட்டு தான். சரி ஓகேடா, நீ சொல்கிற மாதிரியே வந்து இந்த படம் வந்து 600 கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு, ஓகேங்களா? Producer வந்து ஃபேக்காக வந்து 400 சொல்கிறான்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ மீதி 200 கோடி கருப்பு பணமா அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஓகேங்களா? ஏன்னா வந்து இந்த படம் தியேட்டர்லேயே வந்து ஒரு பெரிய வசூல் பண்ணி 600 கோடி கலெக்ட் பண்ணது உண்மைன்னா, அப்போ Producer சொல்கிறது வந்து பொய் கணக்கு சொல்கிறாருன்னா, அப்போ மீதி 200 கோடி வந்து விஜய் தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக கருப்பு பணமாக பதுக்கிறாரா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் வரும். ஏன்னா 7 ஸ்க்ரீனுக்கும் விஜய்க்கும் உள்ள தொடர்பு உங்களுக்கே தெரியும், அவருடைய பினாமி தான் 7 ஸ்க்ரீன், ஓகேங்களா? ஸோ இதை வந்து இப்போ தான் விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து மாநாடெல்லாம் போட்டு கட்சியை பில்டப் பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ போய் நீ வந்து அவர் வந்து கருப்பு பணத்தை பதுக்கிறாருன்னு ஒன்று சொல்லி அவர் உள்ள தள்ளாதீங்க. ஸோ அதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இந்த 3 பேரும் அந்த வீடியோவில், அந்த Vadaipechu வீடியோவில் வந்து பேசியிருக்காங்க. நான் அவனுக்கு வீடியோலாம் பார்க்குறதுலாம் கிடையாது. ட்விட்டர் யூஸ் பண்ணும்போது அந்த ட்விட்டரில் வரும், அப்போ வந்து சில பேர் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்ப்பேன். அதில் சொல்கிறானுங்க, அதாவது இந்த வசூல், இந்த ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து லலித் வந்து அவருக்கு கிடைச்ச வசூல் மட்டும் தான் சொல்லியிருக்காரு. மற்ற தேட்டர்ஸ், ஒரு மதுரை, ஒரு திருச்சி, ஒரு சென்னை, ஒரு மலேசியா, இதேமாதிரி மற்ற ஏரியாவில் பண்ண கலெக்ஷன்லாம் அவர் சொல்லவே இல்லை. ஸோ அதனால் வந்து இதை வந்து பொய் அப்படின்ற மாதிரி சொல்கிறானுங்க. எதுக்குடா இப்படி பச்சையாக உருட்டணும்? விட்டா வந்து இந்த படத்தை வசூல் பார்த்தீங்கன்னா இந்த இன்கம் டேக்ஸில் வந்து சம்சாவத்த காசு, பார்க்கிங் காசு இதெல்லாம் மென்ஷன் பண்ணவே இல்லை. அதெல்லாம் மென்ஷன் பண்ணால் அந்த படம் வந்து 1000 கோடி வசூல் பண்ணியிருக்கும் அப்படின்னு உருட்டுவங்க போலிருக்கு. எதுக்கு இப்படி பச்சையாக உருட்டணும்? ஒரு ஸ்கேம் ஒன்று வந்து வெளியே வந்திருக்குது, அது வந்து எக்ஸ்போஸ் ஆகிருக்குது, அதை நியூஸ் சேனல்லையும் போடுறாங்க, ஃபேன்ஸுக்குள்ளே ஏதோ போட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்கள் 3 பேருக்கு வேறு என்ன வேலை? எனக்கு ஒன்றும் புரியலையே. இதேமாதிரி வந்து எவ்வளவோ வந்து வதந்திகள், ஒரு ரஜினி சாரை பற்றியோ ஒரு அஜித் சாரை பற்றியோ எவ்வளோ வதந்திகள் வந்திருக்குது. அப்போல்லாம் வந்து அந்த வதந்திகளை வந்து மறுத்து பேசுகிற மாதிரி வந்து இந்த வீடியோலாம் போடவே இல்லையே. இன்றைக்கி ஏதோ ஒரு ஸ்கேம் ஏதோ ஒரு வந்திருக்குது, அதை பற்றி ஃபேன்ஸ் பேசிக்கிறாங்கன்னா அதை நீங்கள் வந்து எடுத்து அதை வந்து இது பொய்ன்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்ன? நீங்கள் முட்டு கொடுக்காம போயிருந்தா கூட ஃபேன்ஸை விட்டுருப்பானுங்க. இப்படி பச்சையாக முட்டு கொடுத்தீங்க பார்த்தீங்களா, இப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டானுங்க Leo படம் அட்டர் ஃப்ளாப் அப்படின்னு, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இவனுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஜித் சாரை பற்றி மிகப்படுத்தி எவனாச்சும் வந்து ஃபேக்காக போட்டிருப்பான். இப்போ வந்து ஒரு விஜய் சார் ஃபேன்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து இவ்வளோ பணம் கொடுத்துட்டாரு, ஒரு ஒரு இந்த கஷ்டத்துக்கு வந்து அஜித் வந்து 50 கோடி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோஷாப் பண்ணி விஜய் ஃபேன்ஸே வந்து சோஷியல் மீடியா வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டுருவானுங்க. அந்த ஃபோட்டோவை இவனுங்க எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோவில் பேசுவானுங்க, அஜித் ஃபேன்ஸ்லாம் தற்கொலைத்தனமாக இருக்கிறானுங்க பாருங்க, இப்படிலாம் பண்ணுறானுங்க. அது வந்து பண்ணது யாருன்னு தெரியாது, அந்த ஐடி செக் கூட பண்ண மாட்டான். அந்த idea Ajith fans idea Vijay fans check கூட பண்ண மாட்டான், அது ஒரு ஃபேக் ஐடியா இருக்கும். ஆனால் வந்து இவனுக்கு வந்து என்ன நினைக்கிறது, அஜித் ஃபேன்ஸ் அப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தற்கொலை மாதிரி அஜித் வந்து டிகிரி பண்ணி பேசுறது, இதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிப்பானுங்க. ஆனால் அஜித் பற்றி ஒரு வதந்தியோ ரஜினி பற்றி ஒரு வதந்தியோ வந்துச்சுன்னா போதும், அது வந்து எழுத்தி பேசுறதுக்கு இவனுக்கு வந்து எந்த திராணியும் கிடையாது. அது வந்து எப்படி அது வந்து பொய்ன்னு வந்து சொல்ல விட மாட்டானுங்க, அப்படியே விட்டுருவானுங்க. ஆனால் விஜயை பற்றி ஒரே ஒரு நியூஸு அவங்க பண்ண ஸ்கேம் வந்து வெளியே வந்தோடனே அப்படியே பதறி அடிச்சுட்டு ஓடி வரானுங்க. இதுலேயே வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும் இவனுக்கு வந்து எந்த அளவுக்கு மற்ற ஹீரோக்களுக்கு வந்து வன்மமாக இருக்கானுங்க, எந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து சிங் சாக் அடிச்சிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் இதிலே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத அந்த வீடியோ மேக் பண்ணிருக்கேன். மொத்தத்தில் நான் சொல்ல வரது என்னென்னு கேட்டிங்கன்னா, விஜய் படம் Leo படம் மட்டும் இல்லை, வாரிசு படம் வந்து வந்த புதுசில் இந்த படம் வந்து 300 கோடி வசூல் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த படத்துடைய Producer தில்ராஜ் வந்து துணிவு படத்தை பீட் பண்ண மாதிரி காட்டுறதுக்காக வந்து ஒரு போஸ்டர்லாம் விட்டார். ஆனால் அவரே வந்து கேம் சேஞ்சரும் ஃப்ளாப் ஆகி நஷ்டம் அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு சேனலில் வந்து கொஞ்சம் சொல்கிறாரு, எனக்கு ராஷ்டிரா எடுத்த படம் கேம் சேஞ்சரும் ஃப்ளாப் ஆகிடுச்சு, வாரிசும் ஃப்ளாப் ஆகிடுச்சு, பெரிய நஷ்டமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து அழுதுட்டுருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி விஜய் படங்கள் வரும்போது அந்த ஃபேன்ஸை பூஸ்ட் பண்ணுறதுக்கு அப்புறம் வந்து நான் தான் நம்பர் ஒன்னுங்க, நான் தான் பெரிய ஆள், எனக்கு தான் பெரிய வியாபாரம் இருக்குது, எனக்கு தான் பெரிய கலெக்ஷன் இருக்குது, நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு மக்கள் நம்ப வைக்கிறதுக்கு இது மாதிரியான வேலைகளை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் இப்படி எக்ஸ்போஸ் பண்ணும்போது இந்த மூன்று குரங்கெல்லாம் வந்து முட்டு கொடுக்கும்போது ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு கொண்டாட்டம் தான். ஏன்னா வந்து சிரிக்கிறானுங்க, எதுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மற்ற ஃபேன்ஸ் சிரிக்கிறானுங்க. ஸோ அதிலே கன்ஃபார்ம் மாட்டானுங்க. ஸோ இதான் நான் சொல்ல வருது, Leo படம் மீண்டும் ஒரு முறை மக்களுக்கு வந்து புரிய வச்சுச்சு விஜயுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் மொத்த வடையும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பை.